அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். இயல் ஒன்று இலக்கணப் பகுதி, இலக்கிய வகை சொற்கள் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க, கட்டங்களை நிரப்புக. இங்கே பாருங்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. வேர் சொல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நட. இறந்த காலத்தில் எப்படி வரும்? நடந்தாள், நடக்கிறாள், நடப்பாள். இதே மாதிரி வந்து நம்ம எழுதணும். எழுது, எழுதினாள், எழுதுகிறாள். நிகழ்காலத்தில் எப்படி வரும்? எழுதுகிறாள். எதிர்காலத்தில் எழுதுவாள். ஓடு, ஓடினாள். இறந்த காலத்தில் ஓடினாள். நிகழ்காலம் ஓடுகிறாள். எதிர்காலம் ஓடுவாள். சிரி, சிரித்தாள், சிரிக்கிறாள், சிரிப்பாள். பிடி, பிடித்தாள், பிடிக்கிறாள், பிடிப்பாள். இறங்கு, இறங்கினாள், இறங்குகிறாள், இறங்குவாள். பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான். கண்மணி நாளை பாடம் படித்தாள். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். மாடுகள் இப்பொழுது புல் மேயும். அது எப்படி எழுதணும்? மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்தினார். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு செல்கிறோம். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். ஓகேங்களா? இப்படி தான் வரும்.